ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதை வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சிருங்க. அதோடி தேங்காய், மசாலா, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சதை ஊற்றிட்டு அதோடி முருங்கைக்காய் என்ன காய்கறி வேணுமோ அதை போட்டிங்கன்னா அப்படியே ஒரு இருபது நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள் குருமா கிடச்சிரும். இதான் வெஜிடபிள் குருமா. அருமையாக இருக்கும். நல்லா போட்டு சாப்பிடுங்க. இதை வந்து வேறு காய்கறி வச்சும் பண்ணலாம். இது வந்து முருங்கைக்காய் வச்சு பண்ணிருக்கு. அருமையாக இருக்கும். நல்லா சாப்பிடுங்க. தடைகள் அகல அக்ரதோக நிருசிம்ஹ புஷ்கரோ கோபிநந்தனः பபௌ பார்ஸ்வௌ அஸ்திரௌ சஸ்திரௌ ராமலக்ஷ்மணாः. ஐஸ்வர்யம் பெறுக. ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் தனாகர்ஷண்யை நமः. சம் ஓம். நோய்கள் அகல ஸ்ரீ தன்வந்திரி பகவான் மந்திரம். தருணாம் சுந்தரச பபு தன்வந்திரி ரித்திகோ அம்புசரோக அமிர்தகலசேவ கனகாரியோம்யா அகிலாதிஹரமாருதாயச. காதல் திருமணம் வெற்றி பெற ஸ்ரீ ஆஞ்சநேயர் மந்திரம். ஸ்ரீராமதூத மகாவீர ருத்யவீரிய சமுத்பவ அஞ்சயனாகர்ப்ப சம்போத வாயுபுத்திர நமோஸ்துதே. பகைவர்களை வெல்ல பிரத்யங்கரா தேவி மந்திரம். ஓம் ஷம் வக்ஷ ஜுவாலா ஜிஹ்வே கராள பிரத்யங்கிரே ஷம் ஹ்ரீம் ஹம் ஹீம் பட் ஸ்வாஹா.